இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை பகுதி ஏழாவதுல பாடம் அஞ்சாவது. உரியா பாபா என்ற ஒரு சாதுவை பற்றி சுவாமி ராமா அவங்க ஏராளமான விஷயங்களை கேள்விப்பட்டிருக்காங்க. தன்னுடைய கல்வி அறிவிக்கும் ஆன்மீக ஞானத்திற்கும் புகழ் பெற்றவங்க அவங்க. அவங்க பிருந்தாவனத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவருடன் வாழ்வதற்கு என் குருநாதர் என்னை அனுப்பி வச்சாங்க. என்ன நல்லா தெரிஞ்சிருந்த அந்த பாபாவின் பக்தர் ஒருவர் என்னை அவரிடம் கூட்டிகிட்டு போனாங்க. நான் அங்கு போன உடனே அந்த மாபெரும் சாதுவின் தரிசனத்தை பெறுவதற்காக நூற்றுக்கணக்கான மக்கள் காத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். பிருந்தாவனத்திற்கு என்ன அழைச்சிட்டு வந்து என் வருகையை பாபாவிடம் தெரிவிச்சாங்க. என்னை தன்னுடைய அறைக்கு அழைத்து செல்லும்படி பாபா அவங்களிடம் அன்பை சொன்னாங்க. உரியா பாபாவுக்கு அப்ப சுமார் அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் குள்ளமான உருவத்தை கொண்டிருந்தாங்க. வட இந்தியாவின் மாபெரும் அறிஞர்களில் ஒருவராக அவர் சொல்லப்பட்டார். நாடு முழுவதிலும் அவருக்கு ஏராளமான பக்தர்களும் இருந்தாங்க. அவங்க என்னிடம் அன்பாகவும் தாராளமாகவும் நடந்து கொண்டாங்க. மாலை நேர கடமைகளை செய்வதற்காக தினமும் நாங்கள் ரெண்டு பேருமே யமுனை நதிக்கரைக்கு போனோம். ஒரு நாள் மாலையில நான் அவரிடம் உலக லௌகீக வாழ்க்கை வாழ்வதை விட உலகத்தை துறந்து விட்டு துறவு வாழ்க்கை வாழ்வது மேன்மையானதா, எது சரியான பாதைன்னு கேட்டேன். அந்த நாட்களில் கர்மவினை பயன் தத்துவத்தை நான் படிச்சறிஞ்சேன். கர்மவினை பயன்னா என்ன, காரணமும் அதன் விளைவும்னா என்ன பொருள் என்பதை எனக்கு தெரிஞ்சிருந்தது. கர்மவினை பயனின் இந்த ரெண்டு விதிகள்ல இருந்து விடுபடுவது கஷ்டம் என்பதை எனக்கு தெரிஞ்சிருந்தது. எங்கள் உரையாடலின் ஊடே பாபா இப்படி சொன்னார். எல்லா மனிதர்களும் உலகை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா துறவற பாதையில பயணிப்பது ரொம்பவும் கடினமானது. உண்மையிலே லௌகீக பொருட்களை துறக்க வேண்டியது தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு மனிதனிடம் உண்மையில் எதுவுமே இருக்கிறதில்லை. அதனால தான் அவங்க எதையும் துறக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆனால் கைவசப்படுத்த வேண்டும் என்ற உணர்வை அவங்க கைவிடணும். நீங்கள் உலக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை அதற்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அது அவ்வளோ பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துறதில்லை. உலகின் பொருட்கள் மீதான பற்று தாங்க துயரத்திற்கான காரணமேவும். இந்த பற்றின்மையை விசுவாசத்தோடும் உண்மையோடும் கடைபிடிக்கிற ஒருவங்க ஒருத்தர் கர்மவினை பயனின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவாங்க. செயல் நடவடிக்கைய பாதையில கடமைகள் துறக்கப்படுறது இல்லைங்க. அதற்கு பதிலாக சுயநலமின்மையும் திறமையாகவும் அவங்க நிறைவேற்றப்படுவாங்க. ஒரு துறவி என்பவங்க எல்லாவற்றையும் துறந்துட்டு அவற்றிலிருந்து வெகு தூரம் விலகி போனாலும் கூட, ஆனால் அவங்க தன்னுடைய இன்றியமையாத கடமைகளை ஒழுவா ஒழுங்காக நிறைவேற்றுவாங்க.
குடும்பஸ்தர்களும் தங்களுடைய இன்றியமையாத கடமைகளை நிறைவேற்றுவாங்க. தங்கள் செயல்களில் விளையும் நன்மைகளை சுயநலத்தோடு பயன்படுத்தி கொள்கிறாங்க. தங்களுக்கு தாங்களே பல முட்டுக்கட்டைகளை உருவாக்கி கொள்றாங்க. தாங்களாகவே உருவாக்கி கொண்ட இந்த பிணைப்பிலிருந்து விடுபடுவது அவங்களுக்கு ரொம்ப கடினமாக ஆயிருது. எல்லாத்துக்கும் பற்றுகளும் பிணைப்புகளும் துறக்கப்படலைன்னா துறவற பாதையை துயரம் நிறைந்ததாக ஆகிரும். குடும்பஸ்தர்களும் தொடர்ந்து பற்றின்மையை கடைப்பிடிச்சு தங்கள் பொதுநல மனப்போக்கை வலுப்படுத்தி கொள்ளாமல் கொள்ளலைன்னா அது அவங்களுக்கு துயரங்களை தோற்றுவிக்குங்க. ஒருவர் உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை உலகிற்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவங்க தன் வாழ்வின் நோக்கத்தை அடைவதற்கு தன் கடமைகளை நிறைவேற்றுவது ரொம்பவும் முக்கியங்க. துறவற பாதையும் செயல் நடவடிக்கை பாதையும் முற்றிலும் வேறுபட்ட பாதையாக இருந்தாலும் சுய விடுதலை அடைவதற்கு அது ரெண்டுமே சம அளவில் உதவிகரமாக இருக்குது. முதலாவது பாதை தியாகத்தை உள்ளடக்கிய ஒன்று, ரெண்டாவது பாதை வெற்றி பேரை அடைவது பற்றியதுதான். பாபா தன் பேச்சை தொடங்கினாங்க. கர்ம வினை பயன் விதி எல்லாருக்கும் சமமாக பொருந்தும். நம்முடைய கடந்த கால வினைகள் நம்மளோட ஆழ் மனசுல ஆழமா வேண்டு வேரூண்டி இருக்கும். இந்த மனப்பதிவுகள் பல்வேறு எண்ணங்களை உருவாக்கி நம்முடைய வார்த்தைகள் வாயிலாகவும் செயல்கள் மூலமாகவும் தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளுது. ஞானோதயத்தை தேடி செல்கின்ற ஒருவரால இவற்றிலிருந்து விடுபட முடியுங்க. பற்றின்மை அல்லது அறிவெனும் நெருப்பை கொண்டு அவற்றை எவனாலும் அழிக்க முடிகிறதோ அவங்க உருவாக்கிய பிணைப்பிலிருந்து அவங்களால விடுபடைய முடியும். எரிக்கப்பட்ட ஒரு கயிறை போலது அது. பார்ப்பதற்கு அது ரொம்ப கயிறு போல தோன்றினாலும் அது தன் பிணைப்புக்கும் சக்தியை இழந்து விடுது. அதே போல நம்மளோட ஆழ் மனதில் உள்ள பதிவுகளை அறிவென்னும் நெருப்பால் எரிக்கப்பட்டு விட்டு தன் வளர்ச்சிக்கான சக்தியை இழந்து விடும்போது அது மீண்டும் ஒருபோதும் வளர்வதில்லை. வறுக்கப்பட்ட காப்பி கொட்டைகளை போலதான் அது. அவற்றை கொண்டு உங்களால் காப்பி தயாரிக்க முடியும். ஆனால் ஒரு மரமாக வளர்வதற்கு சக்தி அதற்கு இல்லை. நம்முடைய வினைகள் வேறுபட்ட இரண்டு பண்பு நலன்களை கொண்டிருக்குங்க. ஒரு பண்பு நலன் ஆன்மீக பாதையில உதவிகரமாக இருக்கும், மற்றொன்று ஒரு தடையாக இருக்கும். பற்றின்மை என்பது கடந்த கால கர்ம வினைகளின் பிணைப்பு சக்தியை இருக்கின்ற ஒரு நெருப்பை போலதுங்க. உலகை துறக்கின்ற துறவிகள் அனுபவிக்கின்ற அதே புலன்களை பற்றின்மையை கடைபிடிப்பதன் மூலமா குடும்பஸ்தர்கள் பெறுறாங்க. ஒரு துறவி உலகிற்கு வெளியே ஞான உதயத்தை அடைகிறாங்க. ஒரு குடும்பஸ்தர் உலகில் வாழ்ந்து கொண்டே அதை அடையவும் முடியும். பற்றின்மை என்பதற்கு அங் அக்கறையின்மை அல்லது அன்பின்மை என்று பொருள் இல்லைங்க. பற்றின்மையும் அன்பும் ஒண்ணுதான். பற்றின்மை நமக்கு சுதந்திரத்தை கொடுக்குது, ஆனா பற்று பிணைப்பு கொண்டு வருது. பற்றின்மையை கடைபிடிப்பதன் மூலமா ஒரு குடும்பஸ்தன் தன் வாழ்வின் நோக்கம் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். தன்னலமின்றி தன் கடமைகளை செய்கிறாங்க. அவருடைய செயல் நடவடிக்கைகளை ஞான உதயத்தை அடைவதற்கான அவருடைய வழிகளாக ஆயிரும்.
பற்றினையும் துறவும் அக விழிப்பு நிலையை விரிவுபடுத்துது. ஒரு தனிநபர் தன்னுடைய அக விழிப்பு நிலையை விரிவுபடுத்தவோ இல்லை பிரபஞ்ச விழிப்பு நிலையுடன் அதை ஒன்றிணைக்கவோ கற்றுக்கொள்ளும் போது தான் அவங்க இனிமேலும் தன்னுடைய கர்ம வினையின் பிடிகளில் சிக்கி கிடக்கிறதே இல்லைங்க. அது அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு விடுதலைக்கான பாதையை மற்றவர்களுக்கு காட்டுவதற்கான சக்தி இருக்குது. அவங்க இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, உலகிற்கு வெளியே உலகத்திற்கு வெளியே இருந்தாலும் சரி, மோசமான கர்ம வினை பயன்கள் இருந்து எழுகின்ற நோய்களை அவரால் குணப்படுத்த முடியுங்க. அடுத்தவர்களுடைய கர்ம வினை பயன்களுடன் அவற்றின் பலன்களுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் அவங்களால தனித்து நிற்கவே முடியும். ஒரு உண்மையான ஆசான் என்பவங்க தன் மீது முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டிருக்காங்க. உலகத்துல சுதந்திரமாக நடமாடுறாங்க. ஒரு குயவன் தன் பானைகளை உருவாக்கி முடித்திருக்கும் போது அவன் பயன்படுத்திய குயவர் சக்கரம் சிறிது நேரம் சுற்றி கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதனால் பானைகளை உற்பத்தி செய்ய முடியாது. விடுவிக்கப்பட்ட ஒரு ஆன்மாவுக்கு வாழ்க்கை சக்கரம் தொடர்ந்து சுழன்று கொ சுழன்று கொண்டிருந்தாலும் அவருடைய கர்ம வினை பயன் அவரை எந்த விதத்திலும் கட்டி போடுறதில்லைங்க. அவருடைய செயல் நடவடிக்கைகள் செயலற்ற செயல்கள் என்று அழைக்கப்படுது. ஞான உதயத்தை அடைவதற்கான பாதையில பயணிக்க ஒரு மாணவன் தகுதி வாய்ந்தவதாக இருக்கும்போது ஒரு மாபெரும் மனிதரால் அவனை சுலபமாக வழிநடத்த முடியும். இறுதியில ஒரு நாள் அந்த மாணவனும் உச்சக்கட்ட சுதந்திரத்தை அடைந்திடுவான். மாபெரும் மனிதர்களை பற்றியும் அவர்களிடம் இருந்த பிணி நீக்க சக்திகளை பற்றியும் சொல்லும்படி பாபாவிடம் சுவாமி ராமா அவங்க கேட்டாங்க. அதற்கு அங்க இங்க விளக்கம் கொடுக்குறாங்க. பிணி நீக்கத்தில் மூன்று நிலைகள் இருக்குது. உடல் ரீதியான பிணி நீக்கம், உளரி ரீதியான பிணி நீக்கம் மற்றும் ஆன்மீக ரீதியான பிணி நீக்கம். மனிதர்கள் இந்த மூணு நிலைகளையும் அனுபவிக்கிறாங்க. ஆன்மீக சக்தியை கொண்டுள்ள ஒருவரால அனைத்து நிலைகளிலும் மற்றவர்களை குணப்படுத்த முடியும். ஆனா அவர் அதை ஒரு தொழிலாக ஆக்க முயற்சி செஞ்சாங்கன்னா அவருடைய மனம் மீண்டும் லௌகீக வாழ்க்கைக்கு தேடி ஓட தொடங்கிடும். உங்க உலக வாழ்க்கையில் திளைத்து கொண்டிருக்கும் ஒரு மனம் யாரையும் குணப்படுத்துவதற்கு தகுதியானதே இல்லை. ஒருவர் தன்னலவாதியாக ஆகின்ற கணத்துல அவங்க மனம் தன் பாதையை மாற்றிக்கொள்ளுது. அற்புதமான விஷயங்களை நோக்கி ஓடத் தொடங்கிது. ஆன்மீக சக்தியில தவறாக பயன்படுத்துவது அது அந்த குணமாக்கும் சக்தியை வலுவிழக்க செய்து அதன் அடித்தளமான இச்சா சக்தியை ஆட்டம் காண செய்கிறது. அனைத்து சக்திகளும் கடவுளுக்கே சொந்தம் என்று மாபெரும் மனிதர்கள் எப்போதும் சொல்லி வந்திருக்காங்க. தங்கள் வெறும் கருவிகள் இல்லை அவங்கன்னு சொல்றாங்க. குணமாக்குவதற்கான சக்தி ஒவ்வொரு மனிதனிடம் இருக்குது. குணமாக்கும் ஆற்றல் ஒவ்வொரு மனித இதயத்திலும் தடையின்றி பாய்ந்தோடி கொண்டிருக்குதுங்க. மன உறுதியை முறையை பயன்படுத்துவதன் மூலம் இந்த குணமாக்கும் ஆற்றலை உடல் மற்றும் மனசின் துன்புறும் பாகத்தை நோக்கி செலுத்த முடியும். குணமாக்கும் ஆற்றலால் ஒரு நோயாளிக்கு ஊட்டத்தையும் வலிமையையும் வழங்க முடியும். தன்னலமின்மை, அன்பு, மன உறுதி, தனக்குள் இருக்கும் இறைவனை குறித்த முழுமையான அர்ப்பணிப்பு ஆகியவை தான் பிணி நீக்கத்திற்கான முக்கிய திறவுகோலாகும். பாபாவுடன் பதினைந்து நாட்கள் தங்கிய பிறகு நான் என்னோட குருநாதரிடம் திரும்பி போனேன். என் மனசுல ஒரு தெளிவான முடிவு பிறந்திருந்தது. உலக வாழ்க்கையானாலும் சரி, இல்லை துறவு வாழ்க்கையானாலும் சரி, வாழ்வின் நோக்கம் மற்றும் பற்றின்மை குறித்த விழிப்புணர்வில் தான் வாழ்க்கை கலையும் இருத்தல் கலையும் அடங்கியும் இருக்குது. Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.